அனைவருக்கும் வணக்கம். உன் தெய்வங்களும் தேசமும் எல்லாவற்றையும் விட முக்கியமா? அப்படியானால் நீ சங்கி. உன் தெய்வங்களை யாராவது நிந்தித்தால் வெளிப்படையாக எதிர்ப்பாயா? அப்படியானால் நீ சங்கி. பிராமண வகுப்பில் பிறந்தும் இன்னும் உன்னை வளர்த்து ஆளாக்கிய மூதாதையர் மீது அபாண்டமாக பழி சுமத்தாமல் மரியாதையாக பேசிக் கொண்டிருக்கிறாயா? அப்படியானால் நீ சங்கி. சமஸ்கிருத தமிழ் மொழிகளின் வளத்தை ரசித்து அதை பிறருடன் பகிர்ந்து கொள்வாயா? அப்படியானால் நீ சங்கி. உனக்கு தெரிந்த ராமாயண மகாபாரத கதைகளை பொது இடங்களில் குறிப்பிடுவாயா? அப்படியானால் நீ சங்கி. ஆசாமிகளுக்காக உன் சாமியை விட்டு கொடுக்க மாட்டாயா? அப்படியானால் நீ சங்கி. பஜனை கோஷ்டியில் பாடிக்கொண்டு போகிறாயா? அப்படியானால் நீ சங்கி. கர்நாடக சங்கீதத்தை பக்தியோடு பாடுகிறாயா? அப்படியானால் நீ சங்கி. அநியாயமாக கைவிட்டு போன பழம் பெரும் கோவில்களை மீட்டெடுக்க விளைகிறாயா? அப்படியானால் நீ சங்கி. கோவில் சிலைகள் களவு போவதை கேள்விப்பட்டு பத பதைக்கிறாயா? அப்படியானால் நீ சங்கி. தேசம் முன்னேறுவதை எண்ணி சந்தோஷம் கொள்கிறாயா? அப்படியானால் நீ சங்கி. சீனாவையும் பாகிஸ்தானையும் உயர்த்தி பேசுவோரின் போக்கை கண்டிக்கிறாயா? அப்படியானால் நீ சங்கி. தேச செல்வத்தை கொள்ளையடிக்கும் கும்பலுக்கு ஜால்ரா அடிக்காமல் விலகி இருக்கிறாயா? அப்படியானால் நீ சங்கி. சத்தியத்தையும் தர்மத்தையும் அடி நாதமாக கொண்டிருக்கிறாயா? அப்படியானால் நீ சங்கி. பிற மதங்களின் கொள்கைகளையும் தத்துவங்களையும் பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டு பேசுகிறாயா? அப்படியானால் நீ சங்கி. உனக்கு நீ உண்மையாக இருந்து மனதில் பட்டதை வெளிப்படையாக சொல்கிறாயா? அப்படியானால் நீ சங்கியேதான். நன்றி.